உங்களுடைய முகத்துல கரும்புள்ளி இருக்கா? இனி கவலையே வேணாங்க. அதுக்கான ஒரே தீர்வு இந்த பூலாங்கிழங்கு தான். இத கிச்சிலி கிழங்கு, வெள்ளை மஞ்சள்னு சொல்லுவாங்க. இதுல அதிக அளவுல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால நம்மளுடைய முகத்துல ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், முகப்பரு இது எல்லாத்தையும் போக்கக்கூடியது. இதுல குர்குமின் அப்படிங்கிற பொருள் இயற்கையாகவே இருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின்னுக்கு இது ஒரு கவசம் போல இருக்குது. நம்ம பூலாங்கிழங்க தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய முகத்துல முகப்பருக்கள், கரும்புள்ளிகள், அது மட்டுமல்ல வயதான தோற்றம், இது எல்லாத்தையுமே தள்ளி போடும். நம்மளுடைய ஸ்கின்னை எப்பவுமே எங்க வச்சுக்கிறதுக்கு இந்த பூலாங்கிழங்கு ரொம்ப உதவி செய்யும். நம்ம குளியல் பொடியில சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள்ல இதுவும் ஒண்ணுங்க. இந்த பூலாங்கிழங்கோட இன்னும் 21 ஹெர்பல் சேர்த்து அரைக்கப்பட்டது தான் GUGAN HERBAL குளியல் பொடி. இதை நீங்க தொடர்ந்து யூஸ் பண்றப்போ உங்களுடைய முகத்துல இருக்கக்கூடிய கரும்புள்ளிகளானது மறைந்துரும். அது மட்டும் இல்ல, முகப்பருங்கிறது வரவே வராது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.